ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தெரியுமாங்க, இது வந்து ஒரு சாரீ. ஒருத்தவங்க எங்கள் அக்காவுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த சாரீ. ஆனால் இது வந்து நெட்டாக இருக்கிறதுனால நம்ம சாரியாக கட்டினா உடம்புலாம் தெரியும் பார்த்தீங்களா? அதுக்காக என்ன பண்ண போகிறோம், இதை ஃப்ராக் மாதிரி தைக்க போகிறோம். எங்கள் அக்கா வந்து லைனிங் கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? லைனிங் கட் பண்ணி இதை வந்து ஃப்ராக் மாதிரி தைக்க போகிறாங்க. அவங்க எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி தைக்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சூப்பராக தைப்பாங்க. எங்கள் அக்கா ஆக்டருங்கெல்லாம் துணி தைக்கிறவங்க தான். அவங்க வந்து அவங்க மருமகளுக்காக இதை வந்து ஃப்ராக்காக தைக்க போகிறாங்க. இந்த சாரீ தைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன், அவங்க கட் பண்ணுறதை பாருங்க. இதில் வந்து என்ன அளவுன்றதை எழுதி வச்சிருக்காங்க. இதை பார்த்து பார்த்து தான் இப்போ மார்க் பண்ணுறாங்க.
டபுள் லைனிங்கு இதுக்கு மட்டும்.
ஆமாம் ஆமாம், மேலே மட்டும்.
ஆமாம், மேலே யோக் பீஸ் மட்டும் டபுள் லைனிங்கு.
இது ஃப்ரண்ட்டு இல்லையா?
துணி மட்டும் வசுந்தா, நான் குனிஞ்செல்லாம் இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் கட் பண்ணிட்டாங்க.
துணி மட்டும்
ஸ்லீவ் எடுக்கிறாங்க இப்போ. இதை விட இதுவே லைனிங் போட்டால் நல்லா இருக்கும்ல?
போட்டுக்கலாமா? இது மட்டும்.
ஆமாம், ஏன்னா இது வந்து எரியும் இல்லையா?
ஆமாம்,
ப்ளவுஸ் மீறாது.
ஆ மீறுற மாதிரிலாம் இப்போ நான் வெட்டுறதே கிடையாது. வெட்டல, அப்படியே ஃப்ராக் தான் அது.
ம் ம் சரி சரி சரி.
அதான் மிட்டு துணி இருக்குல்ல, எடுப்பு வருதா?
ம் வருது வருது. சா ம்
ம். ஆ?
இந்த தையல் எத்தனை வருஷமானாலும் உ- உடையவே உடையாது. முடியாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ராக் தச்சு முடிச்சிட்டாங்க. எங்கள் அக்கா எவ்வளோ சூப்பராக தச்சிருக்காங்க பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட பாருங்க. இங்கே பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக நாட்டில் எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க பாருங்க. யார் தச்சாங்கன்றது காட்டு.
இல்ல,
சூப்பராக தைப்பாங்க அவங்க, ரொம்ப அழகாக தைப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக தச்சிருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு முழு புடவையை காட்டினேன். இது எவ்வளோ அவங்க ஒரு அழகாக ஃப்ராக் தைச்சிட்டாங்க பாருங்க.
அந்த ரூம்ல வச்சு எடு அழகா வெளிச்சம்.
இங்கே பாருங்க, நாட்டு எவ்வளோ அழகாக இருக்கு. நாட்டு ஒரு சாரியை ஃபுல்லாக கொஞ்சம் துணி வேஸ்ட் பண்ணாத அப்படியே தைச்சிட்டாங்க ஃப்ராக்கா.
அப்படியே திருப்பு, அப்படியே திருப்பு.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா தச்ச ஃப்ராக் எப்படி இருக்குன்றது உங்களாம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.